முக்கியமான பிரச்சனைகளில் கருத்து தெரிவிக்காமல் இருப்பது அரசு செயல்படுகிறதா என்ற கேள்வியை எழுப்புகிறது. இந்தியாவினுடைய ஒருமைப்பாட்டுக்கும் மதச்சார்பின்மைக்குமே விடப்பட்டிருக்கக்கூடிய சவாலாகவே கருதுகிறேன். மத்திய அரசு இந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன். ஈழத்தமிழர் இனப்படுகொலை குறித்து அன்றைய ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசை, தமிழகத்திலே ஆட்சி நடத்திய திராவிட முன்னேற்றக் கழக அரசை நான் குற்றம் சாட்டியதோடு குற்றம் சாட்டுகிறேன் என்று நூலை ஐ அக்யூஸ் என்ற ஆங்கிலத்திலும் தமிழிலும் வெளியிட்டு பேசினேன். நான் இந்திய அரசுக்கு எதிராக பேசியது இந்திய இறையாண்மைக்கும் ஒருமைப்பாட்டுக்கும் எதிரானது என்று கூறி என் மீது அன்றைய திமுக அரசு ஐந்து மாத காலம் கழித்து ரெண்டாயிரத்தி ஒன்பது டிசம்பரில் எஃப்ஐஆர் போட்டு பன்னிரண்டு மாதம் கழித்து ரெண்டாயிரத்தி பத்து டிசம்பர் முப்பதில் என் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. அதன் பிறகு நான் கடவுச்சீட்டு வாங்குவதற்கு முயன்ற போது தான் எனக்கு இந்த வழக்கு இருப்பதே தெரிய வந்தது. எட்டாண்டு காலமாக எனக்கு எந்த சம்மனும் வரவில்லை. அப்போவே நான் இப்படி ஒரு வழக்கு, ஒரு தேச துரோக குற்றச்சாட்டின் மீது, ஆயுள் தண்டனை விதிக்கக்கூடிய குற்றச்சாட்டின் மீது இவன் இந்த நாட்டுக்கே ஆபத்தானவன் என்ற ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டதை தமிழ் உணர்வாளர்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் தெரிவிக்க வேண்டும் என்பதனால் நான் சிறை சென்றேன். இன்றைக்கு வழக்கு விசாரணைக்கு வந்தது. ஜூன் பதினேழாம் தேதி அன்று ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. பதினேழாம் தேதி அன்று வழக்கு நடைபெறும். இதை பொறுத்தமட்டில் ஏற்கனவே நான் கூறியிருக்கிறேன், அந்த மேடையில் பேசிய எதையும் நான் மறுத்து பேசப்போவதில்லை. ஆனால் குற்றச்சாட்டு உண்மை அல்ல, நான் பேசியது இறையாண்மைக்கு எதிரானதல்ல, இது என்னுடைய நிலைப்பாடு.
தமிழக அரசுடைய தற்போதைய செயல்பாடு எப்படி இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு?
முக்கியமான பிரச்சனைகளில் கருத்து தெரிவிக்காமல் இருப்பது அரசு செயல்படுகிறதா என்ற கேள்வியை எழுப்புகிறது. இறைச்சிக்காக கால்நடைகளை, பசு, காளை மாடு, எருமை மாடு, ஒட்டகம் இவற்றை விற்கக்கூடாது என்று அரசியல் சட்டம் அங்கீகரித்திருக்கின்ற அடிப்படை ஜீவாதார உரிமைகளுக்கு எதிராக மதச்சார்பின்மை என்கின்ற ஜனநாயகத்தின் அடித்தளத்தை தகர்க்கின்ற விதமாக மத்திய அரசு சட்டம் கொண்டு வந்ததை கண்டித்து அதை எதிர்த்து மதச்சார்பின்மையிலே முழு நாட்டம் கொண்ட கேரள முதலமைச்சர், மேற்கு வங்காள முதலமைச்சர் உள்ளிட்டோர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். தமிழக அரசு தன்னுடைய நிலைப்பாடு என்ன என்பதை தெரிவிக்காதது துரதிருஷ்டவசமானது. இது இந்தியாவினுடைய ஒருமைப்பாட்டுக்கும் மதச்சார்பின்மைக்குமே விடப்பட்டிருக்கக்கூடிய சவாலாகவே கருதுகிறேன். மத்திய அரசு இந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன்.
சார், ஐஐடியில இந்த மாணவர் ஒருவர் வந்து இதற்கு அந்த மாட்டிறைச்சி விருந்துல கலந்து கொண்டதுக்காக மிக கொடுமையாக தாக்கப்பட்டிருக்கிறாரு. அந்த மா தாக்கப்பட்ட மாணவர், தாக்கிய மாணவர், அதாவது மணிஷ் என்ற மாணவர் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நிர்வாகம், ஐஐடி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கல. ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க இதை?
நான் நேற்று இந்த தாக்குதலுக்குள்ளான கேரளத்தைச் சேர்ந்த அங்கே பிஹெச்டி படிக்கின்ற சூரஜ் என்கின்ற மாணவரை பார்ப்பதற்கு வானகத்தில் உள்ள வானகரத்தில் உள்ள அப்பல்லோ மருத்துவமனைக்கு சென்றேன். அவருக்கு அறுவை சிகிச்சை நடைபெற்றது. இரண்டு மணி நேரம் நடைபெற்றிருக்கிறது. இந்த கன்னத்தில் உள்ள எலும்பு நொறுங்கி இருக்கிறது, நெற்றி எலும்பு நொறுங்கி இருக்கிறது. அது மூளையையும் பாதிக்குமா என்பது முழு அறுவை சிகிச்சை முடிந்த பிறகுதான் தெரியும் என்று சொன்னார்கள். ஆனால் அது அப்படி ஆபத்து இருக்காது என்று நாங்கள் நம்புகிறோம் என்று கூறினார்கள். இந்த தாக்குதலை, மிக கொடூரமான இந்த தாக்குதலில் ஈடுபட்ட மணிஷ் சிங் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாது. பொதுவாக வழக்கு போட்டிருக்கிறார்கள், வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். ஆனால் அந்த மணிஷ் சிங் என்னுடைய கை உடைக்கப்பட்டது என்று ஒரு பிளாஸ்டரை போட்டுக்கொண்டு புகைப்படத்திலே சிரித்து கொண்டே அவர் காட்சியளிக்கிறார். இது உண்மை என்ன? இவ்வளவு பெரிய கொடூரமான தாக்குதல் நடத்தி உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்துகின்ற விதத்தில் திருநாட் செவன் போடப்பட வேண்டிய ஒரு வழக்கில் அவர் தானாகவே இப்படி ஒரு காயமிட்டதாக போலி நாடகமாடுகிறாரா? என்ன உண்மை என்பதை வெளிக்கொண்டு வர ஐஐடி நிர்வாகம் நடுநிலையோடு செயல்பட வேண்டும். இந்தியாவிலே மிகச்சிறந்த கல்விக்கூடமாகிய ஐஐடியில் ஒரு பதட்டமான நிலைமை, மாணவர்கள் பீதிக்கு அச்சத்துக்கு ஆளாகி இருக்கக்கூடிய நிலைமை மிகவும் வருந்தத்தக்கது. கேரள முதலமைச்சர் மாண்புமிகு பினராயி விஜயன் அவர்கள், தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் இந்த அரசுக்கும் இது குறித்து கவலையை தெரிவித்திருக்கின்றார். எனவே காவல்துறையும் ஐஐடி நிர்வாகமும் இந்த குற்றத்தில் ஈடுபட்டதோடு மட்டுமல்ல, உன்னை கொலை செய்து விடுவேன் என்று எல்லோர் முன்னிலையிலும் இந்த மணிஷ் சிங் மிரட்டியிருக்கிறார். மறுநாளும் மிரட்டியிருக்கிறார் அங்கே உள்ளவர்களுக்கு மத்தியில். இதற்கு முன்பும் இரண்டு மூன்று சம்பவங்களில் அவர் இப்படி ஈடுபட்டிருப்பது தெரிய வருகிறது. எனவே உரிய நடவடிக்கை எடுத்து அங்கே மாணவர்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறது என்ற நிலையை உருவாக்க வேண்டியது ஐஐடி நிர்வாகத்தின் கடமை, தமிழக காவல்துறையின் கடமை என்பதையும் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.